Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா PMK Sampath அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தெரியறது கடன் பிரச்சனை தான். அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. பாதி வாழ்க்கை என்ன முழு வாழ்க்கையுமே அந்த கடன் பிரச்சனைக்காக ஓடி ஓடியே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு 1008 தீர்வுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே கடன் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோ கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுது, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன, அதே மாதிரி பண வரவு நமக்கு வரணும், அதை வந்தா எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு இந்த கடன் தான்.
கண்டிப்பா.
என்னைக்குனா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இவரோட வீடியோவில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதான்னு குட்கிராமத்தில் ஒருவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வீடியோ பார்ப்பான். புரியுதுங்களா? அப்படி பார்க்கின்ற ஒருவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். இப்போ எனக்குன்னு ஒரு தாரக மந்திரத்தை வச்சிருக்கேன். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது நிச்சயம் மாறியே தீரும்னு நான் ஒரு பேப்பரில் ஸ்டிக்கரை அடித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். எழுந்து ஒட்டிக்கிங்க, காலைல எழுந்து ஒன்றே பாருங்க, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும். எல்லாரோடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டு. ஏன் கடனை கொடுக்கிறார், ஏன் நோயை கொடுக்கிறார் இறைவன்? அருணா இறைவன் ஒன்றும் தெரியாது. நம்ம இறைவன் கிட்ட உட்காந்து தான் பேசணும் இந்த விஷயத்தை. அப்போ கடனை கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு அக்கா யாரு, அண்ணன் யாரு, அப்பா யாரு, நண்பன் யாரு, முதலாளி யாரு என்று உங்களுக்கு அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தை நீங்க எங்க கத்துப்பீங்க? இன்னைக்கு லைஃப்ல நிறைய பேர் சொல்றாங்க, லைஃப்ல தோத்துட்டான் ஜெயிச்சு வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க. லைஃப்ல தோத்தவன் இருக்கான்ல, அவன் கொடுக்குற கைடன்ஸ் 100 பேரை ஜெயிக்க வைக்க முடியும். அவன் ஒரு டிக்ஷனரி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி. லைஃப்ல தோத்தவங்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்கும். ஆனால் அவனுடைய நாலேஜுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சமுதாயம் அவனை அங்கீகரிப்பதில்லை. அப்போ உங்களுக்கு கடனோ நோயோ வம்போ வழக்கோ இறைவன் கொடுப்பது முதலில் உங்களை உணர வைப்பதற்காக. உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தால்தான் உண்மை உங்களுக்கு புரியும். வாழ்க்கைனா எதுக்கு எதுக்காக வந்திருக்குன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். அதனால அதை நாம் நிராகரிக்க கூடாது, வரவேற்க கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
சார் எல்லாம் சொல்கிறது ஈஸி சார், எனக்கு வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, உயிரே போயிடும் போல அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே உட்காந்து பேசுகிறோம். நிரந்தர தீர்வை நம்ம தரப்போகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை எதனால வருது, அதை எப்படி தீர்க்க முடியும், பண வரவை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசி விதமா பார்க்கலாம் சார்.
சார், அடுத்ததா கடகராசிக்காரர்கள், இவங்களோட பிளஸ் மைனஸ், இவங்களோட வாழ்க்கையில தொடர்ந்து கடன் பிரச்சனைகள் இருக்கு, இதை தீர்க்கணும்னு முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வந்து தோல்வியிலே முடியுது அப்படின்னு சொன்னா இந்த கடகராசிக்காரர்கள் பத்தி சொல்லுங்க சார்.
இது வரைக்கும் பார்த்துட்டோம் அந்த 3 ராசி.
ம்
ஆனால் கடனை தூக்கி அதிகமாக சுமக்கக்கூடிய ஒரு சுமை எதுன்னு கேட்டிங்கன்னா இருப்பதிலே கடகம் தான் ஃபஸ்ட்டு.
ம்
சுமை தாங்கி, அந்த ராசி பேரை நான் வச்சுருக்கேன், சுமை தாங்கி நான் வச்சுருக்கேன் பர்சனலாக. அது ஒரு சுமை தாங்கி. ஸ்டார்டிங்கில் இருந்து தூக்கி காலேஜ் படிக்கும்போது வீட்டு குடும்ப சுமைக்காக குடும்ப சுமையை தூக்கியிருப்பான். ஓடுவார் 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 ஓடுவார். பையனுக்கு கல்யாணம் ஆகி பேரன் வந்து பேரன் காலேஜுக்கு போய் பேரனுக்கு பிறகுற வரைக்கும் இவர் சுமை தாங்கி தான். பையன் தூங்குவான், கடகராசியோடைய பையன் தூங்குவான், அப்பா காலைல 5 மணிக்கு எழுந்துப்பார். கடகராசி சுமை தாங்கி. சுமை தாங்குறவனுக்கு எப்படிங்க தூக்கம் வரும்? அடுத்தது என்ன பண்ண போகிறோம், அடுத்தது என்ன பண்ண போகிறோம், அடுத்தது என்ன பண்ண போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோம், இது எப்படி ஓட்ட போகிறோம், இந்த மாதம் என்ன பண்ண போகிறோம், இதே திங்கிங் கடகத்துக்கு உண்டு. கடகத்தை மீறி ஒரு சுமை தாங்கி நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. கிரேட். கடகம் விஆர்எஸ்ஸே வாங்காது, 90 வயசுல கூட வேலை செய்யும். அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் மேன் வந்து கடகம்.
கண்டிப்பா சார். கடகராசியோட பிளஸ் என்ன சார்?
எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க. ஒரு காலகட்டத்தில் அடிக்கிறவனுக்கே கை வலிக்கும், விட்டு போயிடுவான்.
<laughs> அடிக்க முடியல இதுக்கு மேலன்னு.
அவன் எவ்வளோ அடிச்சு எவ்வளோ பேர் அடிச்சு பார்த்துட்டாங்க, அவன் ஒன்றும் பண்ண முடியல. நீங்கள் என்ன பண்ண போறீங்க கடகத்தை? எவ்வளோ ஆனாலும் அடி இன்னும் தாங்குவான். ஆனால் உள்ளுக்குள்ளே அழுவான், வெளியே அவன் கிள்ளி மாரி இருப்பான், சும்மா கம்பீரமாக இருப்பாப்புல, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
கடகத்துக்கு இறைவனுடைய அனுகிரகம் ரொம்ப ஜாஸ்தி, குருவோடைய ஆசீர்வாதம் ரொம்ப ஜாஸ்தி. கடக ராசியில் ஒருத்தவங்க பிறகுறாங்கன்னா அவங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் மிக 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 அதிகம், ரொம்ப ஜாஸ்தி, சான்ஸே இல்லை. அது கடகத்துக்கு இயற்கையாகவே அமையப்பெற்ற ஒரு வரப்பிரசாதம். வரப்பிரசாதம். கடகத்துக்கு நீங்கள் கோயிலுக்கே போய் வேணாம், அவங்களுக்கு இயற்கையாகவே இறைவனுடைய அனுகிரகம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவன் குடும்பத்துக்காக சுமையை தூக்கி தாங்கின்னு ஓடுறான், அதுவே பெரிய ஒரு விஷயம் இல்லையா? இந்த உலகத்தில் குடும்பத்துக்காக, தாய்க்காக, மனைவிக்காக, மக்களுக்காக ஒருத்தன் உழைக்கிறான்னா அவனே இறைவன்.
கண்டிப்பா சார்.
இறைவனே இறைவன்கிட்ட போய் என்ன வேண்டது?
என்னத்த வேண்ட முடியும்?
அதனால் இறைவனுக்கு நிகரானவர்கள் கடகம் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். சுமை தாங்கி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், கடகராசி யாராக இருந்தாலும் அதிகமாக மாதத்தில் ஒரு நாள் நீங்கள் பிறந்த நட்சத்திரம், பிறந்த கிழமை, இல்லை பிறந்த திதி, இது மூணுத்தில் எதனா ஒன்று எடுத்துக்குங்க. கடகராசியில் பிறந்திருக்கேன் சார், நான் பூச நட்சத்திரம், நான் ஆயில்ய நட்சத்திரம், நான் வந்து புனர்பூச நாள் நட்சத்திரத்தை எடுத்துங்க. நீ திங்கள், செவ்வாய், புதன் என்ன கிழமை எதனா ஒன்று எடுத்துக்க. நீங்கள் பிறந்த கிழமை, நாள், நட்சத்திரம் ஏதோ ஒன்றும் இல்லை. நீங்கள் ரெகுலராக மாதம் மாதம் ஒரு நாள் ஒரு ஆற்றிலே போய் எதனா ஒரு ஆற்றுல நீர்வீழ்ச்சியில் நீங்கள் கங்கா ஸ்தானம் பண்ணிவிட்டு அதன் பக்கத்தில் இருக்க கோவிலில் ஒரு 1.5 மணி நேரம் உட்காந்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு மட்டும் பாருங்க. அந்த மாற்றம்லாம் வந்து வரலாறு பேசும். நான் சொல்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இன்னொருத்தவங்க கண்டென்ட்டை படிச்சுட்டு கொஞ்சம் அப்படி கண்ணு காது மூக்கு வச்சு பேசுகிறதெல்லாம் இல்லை. இந்த மாற்றத்தை வரலாறு பேசும். இல்லை சார், எனக்கு அந்த மாதிரி ஆறுலாம் எங்கேயும் தெரியல சார். ராமேஸ்வரம் போயிடுங்க, நாழி கிணறுல குளிச்சிருங்க. திருச்செந்தூர் போங்க, நாழி கிணறுல குளிச்சுட்டு கடலில் குளிங்க. சரிங்களா? இந்த மாதிரி எவ்வளோ இடங்கள் ஆற்றோறும் கரையோறும் நதியோறும் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் இருக்குது. அங்கே போய் கங்காஸ்தானம் பண்ணிட்டு அங்கே கோயிலில் ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் செலவை செய்து விட்டு நீங்கள் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு மட்டும் பாருங்க. ஏன்னா கடகம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடைய உச்சம். அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸு உள்ளே பூந்து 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 அந்த குடும்ப சுமையை தாங்கின்னு ஓடுற அந்த குதிரை வண்டி மாரி தான் கடகம். அதுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரே இடம் கங்காஸ்தானம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆலயத்தில் ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் செலவு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி சாதனை.
இப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த கடன் பிரச்சனை அதிகமா ஆகிறதுக்கான காரணம் என்ன சார்?
கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக பிரச்சனை வருவதற்கு காரணமே வடக்கு மத்தியமம் பாதிக்கப்படும்.
ம்.
இந்த கடகராசி வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வடக்கு மத்தியமத்தில் பாத்ரூம் வருவது மேக்சிமம் நீங்கள் பார்க்கலாம். வடக்கு மத்தியமம், வடக்கு ஜன்னலை ஓப்பனே பண்ணாமல் இருக்கிறது, அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
சரிங்களா? இல்லைன்னா வடக்கு ரூமில் வந்து ஃபுல் க்ளோஸ்டு சென்ட்ரலைஸ் ஏசி போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பார்க்கலாம்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதேமாரி கடக ராசியில் பிறந்தவர்கள் வீட்டில் பொதுவாகவே மேக்சிமம் வாஸ்து குறைபாடு இயற்கையாகவே அமைந்துவிடும். அதை சரி செய்து வெளியே வருவது மிகப்பெரிய ஒரு மறுஜென்மம் எடுப்பது போல். அதை செய்து வந்துட்டாங்கன்னா அவங்கள அடிச்சுக்க ஆள் கிடையாது. ஒரு ராசிக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ப்ளஸ்ஸை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் மைனஸையும் நீங்கள் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதேமாதிரி இறை வழிபாடு சொல்லியிருக்கோம். இந்த இறை வழிபாடு அப்படின்றது ஏதோ ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொன்னார் சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யாருன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி சரணாகதியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சா மட்டும் செய்யுங்க. அப்போ தான் அது ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் மாத்திரையை கூட கடமைக்குன்னு போட்டால் நோய் அப்படி தீராது. அது ஆத்மார்த்தமாக அந்த நோய் போயிடும் நம்பி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் நோய் குணமாகும்.
ம்.
நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்கள் எண்ணமே செயலாகும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. தி மேஜிக்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, தி சீக்ரெட்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
அதோடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கும். ஸோ அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தவர்கள் ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சும்மா பேசியிருக்க எல்லா ராசியிலுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு.
கண்டிப்பா சார். இப்ப 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம். அவங்கள போய் வணங்குங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. பொதுவா ஒரு கடவுளை வணங்கும் போது கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் இல்லையா சார்? அப்ப எந்த கடவுளை ஒரு பொதுவா ஒரு வணங்குதல் சிறப்பு சார்?
பொதுவாக அனைத்து 12 ராசிக்காரர்களுமே முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு நீங்கள் ஏதாவது பணமோ அரிசியோ மல்லிகை பொறுப்போ வாங்கி கொடுங்க. அதுதான் முதல்ல உங்களுக்கு ஒரு மெயின் கேட்டை திறக்கும். வீட்டில் மெயின் கேட்டை திறந்தால் தானே வீட்டுள்ள போய் கதவு திறக்க முடியும்.
ஆமா.
மெயின் கேட்டை பூட்டிட்டு கதவு திறக்கலன்னு புலம்பக்கூடாதுல்ல. குலதெய்வத்தையும் குலதெய்வ பூசாரியையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற இஷ்ட தெய்வதம் அதிர்ஷ்ட தெய்வதம் எல்லாமே.
கண்டிப்பா சார். பூசாரியை கவனிச்சாலே போதும், நீங்க மத்த தெய்வத்தை வணங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போது நம்ம சொல்கிற கோவில் எல்லாமே நான் போகாத கோயிலை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் என்னோடய கிளைண்ட்டை அனுப்பிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க. போயிட்டு வந்த உடனே இது நடந்திருக்குன்னு. அதுக்கு பிறகு தான் நான் ஒரு வீடியோலேயே அந்த கோயிலை பற்றி பேசுவேன்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டீங்க.
ஒரு மாத்திரை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி அதை தயாரித்து வெளியிடுறாங்க? முதல்ல தயாரிப்பாங்க, அதை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிட வச்சு அவர் அங்கேயே தங்க வச்சு அவருடைய டெஸ்ட்டுலாம் எடுத்து அவருக்கு எவ்வளோ சுகர் ஏறி இருக்கு இறங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த டோஸையே வெளியிடுவாங்க.
ஆமா.
இது இந்த மாத்திரை சாப்பிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சில பேர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லேபே இருக்குது, அதுக்குன்னு ஒரு மருத்துவ முறையே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியேறோம். ஒரு கார் தயாரிக்கிறாங்க, முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி பார்ப்பான். உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு காரை ரன் பண்ணி ஒரு செவுத்துல அடிக்க விடுவான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வெளியே விடுவான். மக்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி முக்கியம்னு பார்ப்பான். அதுமாரி நம்மளும் சும்மா போகிற போக்கில் ஒரு 4 கோயிலை சொல்லிட்டு போயிட்டு அவங்க பஸ் செலவு பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க ஒரு எதிர்பார்ப்போடு. அப்போ அவங்க வாழ்க்கை மாறலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாயிடும் இல்லையா? அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத ரிசல்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க எல்லா கோயிலுக்கும் நான் போன கோயில் தான், இது எதுவுமே நான் போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலையும் ரிசல்ட் தெரிஞ்ச கோயில் தான். அதனால் எல்லாருமே ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வ பூசாரியை கவனித்து விட்டு உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன கோயிலுக்கு சரணாகதியை நம்பி நீங்கள் பிறந்த கிழமை என்று இல்லை, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று இல்லை என்றால் நீங்கள் பிறந்த திதி என்று போங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்துட்டு போலாம், அதனால வாழ்க்கை மாறும். மூன்றும் இருந்தாலும் சார், ஒருவேளை மூன்றும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய
பெரிய அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பெரிய லக்கு. பிறந்த கிழமை என்றே உங்கள் நட்சத்திரம் வந்து அன்னைக்கே உங்கள் திதி வந்துச்சுன்னா ஐயோ அந்த நாளெல்லாம் விட்டுறாதீங்க. அதெல்லாம் எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு. வந்துருச்சுன்னா லக்கு. அதெல்லாம் தேடி வச்சுக்கிங்க.
நிறைய மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது சார். கடன் பிரச்சனை, இந்த பணம் வரவு அப்படிங்கிறதே பெரிய சாதனையா இருந்தது. என்ன பண்ணா பணம் வரும், எப்படி பண்ணா கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா இதை பாக்குறவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உட்கார்ந்து இதுக்கு இதுதான் பண்ணணும், இந்த கடவுளை தான் கும்பிடணும், இதை கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறும்னு ரொம்ப பொறுமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.